ஹலோ மக்களே, கவனிச்சிங்களா? வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல பேசிவிட்ட செல்லூர் ராஜு எடப்பாடியார் சொல்றாரு. சென்னை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டி விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செய்யும் வகையில் பேசியதாக ஒரு சாரார் கருத்து தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டம் நடந்தது. அதிமுகவின் தோல்விக்கான காரணங்களை ஆலோசனை செய்து இந்த கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் ஆலோசனை செய்யப்பட்டன. இந்த கூட்டத்தில் அதிமுகவின் தோல்விக்கான காரணங்களை அடுக்கி எடப்பாடி பழனிசாமி கடுமையான விமர்சனங்களை வைத்தார். சிதம்பரம் மற்றும் மதுரை நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நாலாவது நாளாக தேர்தல் முடிவுகள் குறித்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை செய்தார். அதில் அதிமுகவிற்கு பலர் சரியாக வேலை செய்யவில்லை, தேர்தல் களத்தில் பணிகளை செய்யவில்லை. மதுரைக்கு மட்டும் எட்டாயிரம் கோடிக்கு மேல் செய்திருக்கிறோம். ஆனால் மதுரையில் நமக்கு ஏன் வாக்கு வரவில்லை, ஏன் தேர்தல் பணிகளை செய்யவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டுள்ளார். மதுரை மாஜி அமைச்சர் செல்லூர் ராஜுவை நோக்கி அவர் இதை கேட்டுள்ளார். செல்லூர் ராஜு பதிலடி. மீட்டிங்கில் எடப்பாடி பழனிசாமியின் கேள்விகளுக்கு செல்லூர் ராஜு செய்தியாளர் சந்திப்பில் பதிலளித்துள்ளார். அதில் நாங்கள் என்ன காமராஜ் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாவா? நிர்வாகிகள் அனைவரும் பம் பம்பரமாக தான் பணியாற்றினோம். இதுக்கு மேல் எப்படி ஒரு கட்சியில் வேலை பார்ப்பது? மதுரை மாவட்டத்தில் மட்டும் வாக்கு குறையவில்லை. எட்டு கோடி எண்ணூறு கோடி திட்டம் கொடுத்தும் ஓட்டு வரலைன்னா நம்ம என்ன புரட்சியாளரா புரட்சி தலைவரா புரட்சி தலைவரா என்று செல்லூர் ராஜு காட்டமாக கேட்டுள்ளார். முக்கியமாக எடப்பாடியை நைசாக விமர்சனம் செய்யும் வகையில் செல்லூர் ராஜு பே ராஜு பேசியுள்ளார். எடப்பாடி மீது அட்டாக். இது எடப்பாடி மீது வைக்கப்பட்ட அட்டாக் என்று நெட்டிசன்கள் அதிமுகவினர் சிலர் கூறுகின்றனர். அதாவது எடப்பாடி பழனிசாமியை தான் ரகசியமாக இப்படி செல்லூர் ராஜு அட்டாக் செய்துள்ளார். அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா போல வசீகரமான தலைவர் கிடையாது என்று பேசியுள்ளார். வாழைப்பழத்தில் ஊசியேற்றது போல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செல்லூர் ராஜு பேசியுள்ளார். மதுரையில் மட்டும் அதிமுக வாக்கு குறைந்தது, மற்ற இடங்களில் எல்லாம் இதைவிட கம்மி என்று செல்லூர் ராஜு சொல்ல இதுவும் காரணம். எடப்பாடிக்கு பதில் சொல்லவே அவர் இதை பயன்படுத்தியுள்ளார். எடப்பாடி வசீகரமான தலைவர் இல்லை என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் செல்லூர் ராஜு. இது எடப்பாடி மீதான மறைமுகமான அட்டாக் என்று ஒரு சாரார் சொல்கின்றனர். மாற்று சாரார். ஆனால் இன்னும் சிலர் அவர் எடப்பாடி பழனிசாமி அப்படி பேசவில்லை, அதிமுகவில் இருக்கும் எல்லோரையும் தான் அவர் அப்படி சொல்லியிருக்கிறார். அதாவது அதிமுகவில் உள்ள எல்லோரையும் அப்படி விமர்சனம் செய்துள்ளார். யாரும் ஜெயலலிதா எம்ஜிஆர் கிடையாது, எல்லாரும் நடுத்தரமான தலைவர்கள் தான். யாருக்கும் மக்களை ஈர்க்கும் சக்தி அதிகம் இல்லை, எடப்பாடி உட்பட என்று செல்லூர் ராஜு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் என்கிறார்கள்.